csk கேப்டனுக்கு கல்தா, BCCI எடுத்த அதிரடி முடிவு, சுப்மன் கில் வைத்த ட்விஸ்ட். 2024 ipl தொடரின் இடையே 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வு நடைபெறவுள்ளது. இன்னும் ஒரு வாரத்தில் இந்திய அணி தேர்வுக்குழு கேப்டன் ரோஹித் சர்மா, பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ஆகியோர் சந்தித்து பேச உள்ளனர். அந்த சந்திப்புக்கு முன்னதாக சில தகவல்கள் கசிந்துள்ளன. அதில் முக்கியமானது இந்திய அணியின் துவக்க வீரர்கள் யார் என்பதுதான். கேப்டன் ரோஹித் சர்மா ஒரு துவக்க வீரராக ஆடப்போவது உறுதியாகியுள்ளது. ஆனால் மற்றொரு துவக்க வீரராகவும் மாற்று துவக்க வீரராகவும் அணியில் இடம்பெறப் போவது யார் என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. 2022 T20 உலகக்கோப்பை தொடருக்கு பின் இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி இடம்பெறாத நிலையில் ருதுராஜ் கெய்க்வாட், யாஷஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் சுப்மன் கில் இந்திய T20 அணியின் துவக்க வீரர்களாக ஆடி வந்தனர். தற்பொழுது ஜெய்ஸ்வால் IPL தொடரில் சரியாக ரன் குவிக்காததால் அவரை தேர்வு செய்ய வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. ருதுராஜ் மற்றும் சுப்மன் கில் ஆகிய இருவரும் இந்திய அணியின் துவக்க வீரர்களாக தேர்வு செய்யப்படலாம் என கூறப்பட்டு வந்த நிலையில் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இணைந்து துவக்க வீரர்களாக களமிறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர்கள் இருவரும் துவக்க வீரர்களாக களமிறங்கும் பட்சத்தில் மாற்று துவக்க வீரராக ஒருவர் மட்டுமே தேர்வு செய்யப்பட வாய்ப்பு உள்ளது. சுப்மன் கில் எப்போதும் BCCIயின் செல்ல பிள்ளையாக இருப்பதால் அவருக்கே அந்த வாய்ப்பு கிடைக்கும் என கூறப்படுகின்றது. 2024 IPL தொடரில் ருதுராஜ் கெய்க்வாட் 7 போட்டிகளில் ஆடி 241 ரன்கள் குவித்துள்ளார். அவரது சராசரி 40ஆக உள்ளது. ஸ்ட்ரைக் ரேட் 130ஆக உள்ளது. இதே 2024 IPL தொடரில் சுப்மன் கில் 7 போட்டிகளில் 263 ரன்கள் எடுத்துள்ளார். அவரது பேட்டிங் சராசரி 43 ஆகும். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 151ஆக உள்ளது. எல்லை மீறிய மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள், BCCI தண்டனை அறிவிப்பு. இனி ஏமாற்று வேலை செய்ய முடியாது. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான IPL போட்டியின் போது ஆடுகளத்துக்கு வெளியே இருந்த மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர் டிம் டேவிட் மற்றும் பயிற்சியாளர் கிரான் பொலாட் ஆகியோர் வைடு கேட்குமாறு பேட்டிங் செய்து கொண்டிருந்த சூரியகுமார் யாதவுக்கு சைகை காட்டினர். இந்த விவகாரம் பெரிதாக வெடித்தது. தொலைக்காட்சியில் வெளியான இந்த காட்சிகளை கண்டு ரசிகர்கள் கொந்தளித்தனர். cricket விதிப்படி களத்திற்கு உள்ளே இருக்கும் வீரருக்கு வெளியே இருக்கும் யாரும் போட்டியில் அம்பையரிடம் ரிவ்யூ கேட்க எந்த வகையிலும் உதவக்கூடாது. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங் செய்த போது 15வது ஓவரில் சூரியகுமார் ஒரு பந்தை அடிக்க நகர்ந்து சென்று முயன்றார். ஆனால் பந்து பேட்டில் படாமல் தூரமாக சென்றது. சூரியகுமார் யாதவ் நகர்ந்து வந்ததால் அதற்கு வைடு கொடுக்க மறுத்துவிட்டார் களத்தில் இருந்த அம்பையர். அப்பொழுது வெளியே இருந்த மும்பை இந்தியன்ஸ் வீரர் டிம் டேவிட் ரிவ்யூ கேட்குமாறு சைகை செய்து பின்னர் தான் திரையில் காட்டப்படுகிறோம் என்பதை உணர்ந்தவுடன் கைகளை மடக்கிக் கொண்டார். அதேபோல பேட்டிங் பயிற்சியாளர் கிரான் பொலாட் ரிவ்யூ கேட்குமாறு வாயசைவிலும் சைகையிலும் கூறினார். இதை பார்த்த சூரியகுமார் யாதவ் உடனடியாக ரிவ்யூ கேட்டார். விதிப்படி அதற்கு வைடு கொடுக்க கூடாது. ஆனால் மூன்றாவது அம்பையர் சூரியகுமார் யாதவ் நகர்ந்ததை கருத்தில் கொள்ளாமல் பந்து வைடாக சென்றதாக அறிவித்தார். இதையடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி ஏமாற்று வேலையில் ஈடுபட்டதாகவும் மூன்றாவது அம்பையரை விலக்கி வாங்கிவிட்டதாகவும் இணையத்தில் ரசிகர்கள் விமர்சனத்தை முன்வைத்தனர். இந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியைச் சேர்ந்த டீம் டேவிட் மற்றும் கிரான் பொல்லார்ட் ஆகியோருக்கு மேட்ச் ரெஃப்ரி 20% அபராதம் விதித்தார். இனி இது போன்ற தவறுகளில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஈடுபட்டால் ரசிகர்கள் அந்த அணியின் வெற்றிகள் எல்லாமே அம்பையரின் உதவியுடன் பெற்றதாகவே கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள்.